வணக்கம். செப்டம்பர் மாதத்தில் மோடிக்கு நான் ஒரு பரிசை கொடுப்பேன் என்று rahul gandhi சொன்னார் அல்லவா? செப்டம்பர் 9ஆம் தேதி மோடி ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அது ஏன், எதனால் அப்படிங்கிறத பிறகு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்கிறேன். rahul gandhi ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தன்னுடைய இதயத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சொற்பொழிவை அவர் ஆற்றியிருந்தார். அது லைவ் ஹிந்துஸ்தான் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை இந்தியா முழுவதும் எத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள் என்றால் 1.5 மில்லியன் ஆட்கள் பார்த்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் மோடிக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? கடந்த 2014 இருந்து மேரே பியார் தேஷ்வாசியோமேன்னு சொல்லிட்டு வடை சுட்ட ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனல்ல மோடி ஒரு தினத்திற்கு முன்பு பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதை எத்தனை பேர் இந்தியா முழுவதும் பார்த்திருக்கிறார்கள் என்றால் 1,00,400 ஆட்கள் மட்டும்தான் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறார்கள். உங்களுக்கு நான் சொல்லாமலே ஒரு செய்தி தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக கையாளக்கூடிய 60% அதிகமான ட்விட்டர் அக்கவுண்டுகள் போலியானவை அப்படிங்கிறத நீங்க சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு போலியான அக்கவுண்டுகளை உருவாக்கி போலியான ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை உருவாக்கி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். rahul gandhi இந்தியாவின் கோடானு கோடி மக்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். மோடிக்கு மக்கள் மனங்களிலிருந்து வெளியே தூக்கி வீசி எறியக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, செப்டம்பர் 9ஆம் தேதி. அதற்கு மிக முக்கியமான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு மோடியினுடைய ஆட்சி இன்றைக்கு அதிகாரத்தில் இருப்பதற்கு மிக முக்கியமான நபர் அவர். அவர் 3 மிக முக்கியமான விஷயங்களை ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒன்று, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பாஜக நபர்களை உடனடியாக நீக்கம் செய்வது. இரண்டாவதாக, பவன் கல்யாண் ஒரு ஆள், உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ ஆர்எஸ்எஸ்ல பவன் கல்யாண் இணைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய உடல் மொழி, அவருடைய பேச்செல்லாம் பார்த்தாலே நமக்கே பதட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறாருன்னு வைப்போமே. இந்த பவன் கல்யாணை துணை முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குவது. மூன்றாவதாக மிக மிக முக்கியமானது, துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்கப் போகிறது அல்லவா, அதுல பங்கு கொள்ளாமல் இருப்பது. இதன் மூலம் மோடி நினைக்கக்கூடிய, RSS நினைக்கக்கூடிய, பாஜக நினைக்கக்கூடிய நபர் தோல்வியடைவது. இந்தியா கூட்டணி கட்சியினுடைய சார்பில் போட்டியிடக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் வெற்றியாளராக மாறுவது. இதை பற்றி தற்போது சந்திரபாபு நாயுடு ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்ல, அடுத்தது அப்படியே நீங்க பீகாருக்கு வாங்க. பீகார்ல கிராமம் கிராமமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு கிடைத்திருக்கக்கூடிய அமோக வரவேற்பு அது நிதிஷ்குமாரை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு வாக்கு வங்கி என்பது எங்க இருக்கிறது அப்படின்னா கிராமங்களில் தான் இருக்கிறது. பீகார் கிராம மக்கள் முழுமையாக ராகுலிடம் தங்களை ஒப்படைத்திருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. அதுல நீங்க ஒரு செய்தியை சொல்லணும். நம்முடைய காந்தியார் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? இந்தியாவுடைய ஆன்மா கிராமங்களில் தான் இருக்கிறது. கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனங்களை எந்த தலைவர்கள் வென்றெடுக்கிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அரியணையில் உட்கார முடியும். நீங்க எம்ஜிஆர்ல இருந்து யாரை வேணா எடுத்துங்க, நீங்க என்டி ராமராவ்ல இருந்து யாரை வேணாலும் எடுத்துங்க, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராம மக்களின் மனங்களில் நீக்கமர இடம் பிடிக்கக்கூடிய தலைவர்கள் மிகப்பெரிய பொறுப்புகளில் வருவார்கள். அவர்கள் பெரிய பதவிகளை அலங்கரிப்பார்கள். இன்றைக்கு rahul gandhi அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இது நிதிஷ்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அவரும் சில ஆலோசனைகள் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. செப்டம்பர் 9ஆம் தேதி நீங்க நல்லா தெரியும், ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. செப்டம்பர் 1ஆம் தேதி பீகாருடைய SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் திருத்த பட்டியலை தேர்தல் ஆணையம் கொடுக்க போகிறது. அதை பார்த்து அதிர்ச்சிகரமான ஒரு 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 மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கவிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சமீபத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நாட்டில், நம்முடைய இந்திய நாட்டில் நடந்து வரக்கூடிய சில செய்திகள் நம்மை அச்சப்படுத்துகின்றன. ஏறத்தாழ 75 வருட காலம் இல்லையா, மக்களாட்சி என்கிற முறையில் நாம் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகிறோம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இல்லையா? ஆனால் அந்த முறை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்படுமோ, நான் நேரடியாகவே சொல்றேன், எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி நகர்த்துவார்களோ என்கிற அச்சம் நமக்கு வர துவங்கி இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? சமீபத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மக்கள் போருக்கு தயாராக வேண்டும் என்று இந்தியாவுடைய இராணுவ தளபதி கூறுகிறார். இரண்டாவதாக மிக முக்கியமான விஷயம் என்பது, நியாயமாக செயல்படக்கூடிய, நடுநிலைமையோடு செயல்படக்கூடிய இந்தியாவினுடைய ஊடகவியலாளர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். அடுத்ததாக 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். அது முதல்வரோ அல்லது அமைச்சர்களோ யார் வேண்டாலும் இருக்கும். பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. பிரதமர் மீது யாராவது ஏதாவது நடவடிக்கை முடியுமா? முடியாது. அப்போ முதல்வர், அமைச்சர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய அச்சம் வருகிறது. ஏனென்றால் சங்க பரிவாரங்கள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு இது வாழ்வா சாவா அப்படிங்கிற விஷயம். இதுல மட்டும் அவங்க தோத்துட்டாங்கன்னு வைங்க, இந்த ஆட்சி அகற்றப்பட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய எதிர்காலமே மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்திய மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு ஓரணியில் திரண்டு அந்த சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
नमस्कार। आपका मूड कैसा है आज? मुंगेर का मूड कैसा है? कुछ सालों से चुनाव हो रहे हैं और पब्लिक का मूड एक होता है और नतीजा दूसरा निकलता है। सब लोगों को लग रहा था कि चुनाव में कुछ ना कुछ गलत है। महाराष्ट्र में पहली बार सबूत मिला कि इलेक्शन कमीशन और bjp मिलकर चुनाव चोरी कर रहे हैं। लोकसभा में हमारा गठबंधन जीतता है, 4 महीने बाद bjp का गठबंधन जीतता है। फर्क क्या था? फर्क था कि तकरीबन 1 करोड़ नए लोगों ने वोट किया। जिन्होंने लोकसभा में वोट नहीं किया, सिर्फ विधानसभा में उन्होंने वोट किया।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.